ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, ஒரு மனிதனுக்கு எப்பொழுது உச்ச காலம், நல்ல உன்னதமான காலகட்டம், தான் நினைக்கின்ற காரியங்களெல்லாம் மிக மிக அற்புதமாக நடக்கக்கூடிய காலகட்டம் பொதுவாக எது என்பதையும், சாதாரணமான காலகட்டம் எது என்பதையும், மிகவும் கஷ்டமான காலகட்டங்கள் எது என்பதையும் தான் இன்று நாம் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த மனிதர் அந்த நன்மையை அனுபவிப்பதற்கு லக்னமும் லக்னாதிபதியும் மிகவும் வலிமையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அடிக்கடி பொது பலன்களே சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் உயர்ந்த யோகங்கள் பல இருந்தாலும் முக்கியமாக தர்ம கர்மாதி என்கின்ற யோகமும் நல்ல பரிவர்த்தனை என்கின்ற யோகமும் நடந்தால் அந்த மனிதனுக்கு மிக மிக அற்புதமான பலன்கள் நடக்கக்கூடிய பலன்களாக அமையும். மற்றபடி 6, 8, 12 கூடியவர்கள் இல்லாமல் மற்ற சாதாரண திசைகள் நடந்தால் சாதாரணமாக வாழ்வு ஓடிக்கொண்டிருக்கும். 6, 8, 12 கூடியவருடைய தசையும் மற்றபடியாக ஆகாத சனி ராகு கேது சம்பந்தங்கள் இருந்தாலும் 6, 8, 12 கூடியவர்கள் சம்பந்தம் இருந்தாலும் மிக மோசமான காலகட்டமாகவும் துயர காலகட்டங்களும் அமையும் தான் ஒட்டுமொத்தமான மனிதர்களுக்கு உண்டான அடிப்படை விஷயமாகும். ஒவ்வொரு லக்னத்திற்கும் எது உச்ச காலகட்டமாக பலம் என்பதை பற்றி தான் இன்று நாம் முதலில் பேச இருக்கின்றோம். 12 மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து மீன லக்னம் வரை எது மனிதனுக்கு மிக மிக அற்புதமான காலகட்டம் என்பதை பார்க்க இருக்கின்றோம். அதன் பிறகு அடுத்ததாக சாதாரணமான காலகட்டம் எது, மிக சோதனையான காலகட்டம் எது என்பதையும் படிப்படியாக பார்க்க உள்ளோம். ஆனால் ஒட்டுமொத்தமான 12 லக்னக்காரர்களுக்கும் அடிப்படை விஷயம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். லக்னம் லக்னாதிபதியும் வலிமையாக இருந்தால் எந்த நன்மையும் நாம் அனுபவிக்கலாம். அதேபோல் எந்த சுகமாக இருந்தாலும் நிச்சயமாக 12 லக்னக்காரர்களுக்கும் குருவும் சுக்கிரனுமாக வலிமையாக இருக்க வேண்டும். இருவரில் ஒருவர் வலிமையாக இருந்தாலும் போதுமானது. இரண்டும் வலிமையாக இருந்தால் கொடுத்து வைத்தவர்கள் என்பது தெளிவு. இரண்டு பேரும் வலிமை இல்லை என்றால் லட்சுமி கடாட்சம், அதாவது சௌரியமும் பணமும் மிகப்பெரிய உயர்ந்த வாழ்க்கையும் நிச்சயமாக வருவதற்கு தங்கு தடையாகும் அல்லது வராமலே போகலாம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாகவே ஜாதகம் நன்றாக இருக்கிறது என்றால் இளைய வயதிற்கு, அதாவது 5 வயது முதல் 25, குறைந்தது 25 வயது உள்ள இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் நல்ல படிப்பு, நல்ல உத்தியோகம் கட்டாயம் அமைய வேண்டும். அந்த வயதில் நல்ல தசை நடந்தால் எந்த விதமான சங்கடங்கள் இல்லாமல் படிப்பு தடைபடாமல் முழுமையாக படித்து நல்ல அவரவர் படித்த வேலைக்கேற்ற திறமைக்கேற்ற வேலைக்கு செல்வார்கள். மாறாக இருந்தால் தவறுதான பழக்க வழக்கங்கள், குடும்ப கௌரவம் கெடக்கூடிய சூழ்நிலைகள், தேவையில்லாத தீய நட்பு வகைகள், காதல் என்கின்ற வகையில் சிக்கி சீரழியக்கூடிய வாய்ப்புகள், மது போன்ற பானங்களாலும் கூடா நட்பினால் தவறுகள் செய்துவிட்டு சிறைச்சாலைக்கு செல்வது, குடும்ப மானத்தை வாங்குவது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் ஏன் நடக்கிறது என்றால் அந்த காலகட்டத்தில் அந்த வயது உடையவர்களுக்கு 6, 8, 12 கூடிய தசையும் மற்றும் சனி செவ்வாய் ராகு சம்பந்தமான அதிலையும் 6, 8, 12 கூடிய சம்பந்தம் இருப்பதினால் நடக்கக்கூடிய தசா புத்திகளால் தான் இளைஞர்களானாலும் சரி இளம் பெண்களானாலும் சரி கெடுகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த வயதில் நடக்கும் பொழுது அவருக்கு சாதகமான தசை நடந்தால் அவருடைய வாழ்க்கை சாதனையாக மலரும். அதேபோல் 25க்கு மேல் 50 வயதில் உள்ளவர்களுக்கு சாதகமான தசை நடந்தால் அவர்களுக்கு அந்தந்த வயதிற்கேற்றாற்போல் பொருளாதார உயர்வு, தகுதி, சமுதாயத்தில் மதிப்பு, சொத்து சுகம், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் போன்ற உயர்வான வாழ்க்கை கிடைக்கும். 50 வயது மேற்பட்டவர்களுக்கு உடல் ஆரோக்கியமான பொருளாதாரம் ஒரு பக்கம் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திற்கு உண்டான உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படாத தசை நடந்தால் அவர்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் ஆரோக்கியமாக அமைதியாக அவருடைய வாழ்வு நடைபெறும். அவர்களுக்கு 6, 8, 12 கூடிய தசை நடந்தால்தான் அத்தனை பேரும் இன்று நோயாளியாக மருந்து மாத்திரையுடன் திரியக்கூடிய அமைப்புகள் உண்டாகிறது. ஆக மனிதனுக்கு அந்தந்த வயதிற்கு ஏற்றாற்போல் நடக்கின்ற தசைதான் புத்தியம் காரணம். குறிப்பாக தசைதான் மனிதனை வழி நடத்துகிறது. அதற்காக எந்தெந்த தசை நடந்தால் உச்சமும், எந்தெந்த தசை நடந்தால் சாதாரணமாக அமைதியாக செல்லும், எந்தெந்த தசை நடந்தால் தேவையற்ற வீண் வழக்குகளிலும் நோயாளிலும் கடன் பிரச்சனையிலும் சங்கடங்களிலும் மாட்டிக்கொள்வோம். மூன்று விதமாக தான் நாம் பிரித்து இப்பொழுது நாம் உதாரணம் மூலமாக மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து நாம் மீன லக்னம் வரை பார்க்க இருக்கிறோம் என்பதை முதலில் நாம் தெரிவித்துக் கொள்கின்ற விஷயங்களாகும். இப்பொழுது ஒவ்வொரு லக்னத்திற்கு உண்டான பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். துலாம் லக்னத்திற்கு உயர்ந்த தர்ம கர்மாதி யோகத்தால் ஏற்படக்கூடிய பலன்களும் உயர்ந்த பரிவர்த்தனையால் ஏற்படக்கூடிய பலன்களையும் பற்றி நாம் பார்ப்போம். மூன்று வகையான பலன்களை சொல்லியிருக்கின்றோம். உயர்ந்த தர்ம கர்மாதி யோகத்தினுடைய பலன்களும் நல்ல பரிவர்த்தனையான பலன்களும் நடந்தால் துலாம் லக்னக்காரர்கள் எந்த வயது உடையவர்களாக இருந்தாலும் வயதிற்கேற்ற அற்புதமான பலன்கள், சாதனை படைக்கக்கூடிய பலன்கள், ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய பலன்களாக நடக்கும். மற்றபடி சாதாரணமாக நட்பு வகையிலும் கிரகங்கள் கெடாமல் ஆட்சி வகையிலும் இருந்தால் சாதாரணமான வகையின் பலன்கள் கிடைக்கும். ராங்கான பரிவர்த்தனை, அதாவது 6, 8, 12 குடையவருடைய பரிவர்த்தனை உடன் செவ்வாய் சனி ராகு சம்பந்தப்பட்டாலும் சரி, மற்றபடி 6, 8, 12 குடையவருடைய தசா புத்தி நடந்தால் மிக மோசமான பிரச்சனைகள், சங்கடங்கள், வைத்தியங்கள், வம்பு வழக்குகள், தண்டனைகள், சிறைச்சாலை என்று மோசமான சூழ்நிலைகள் நடக்கும் என்பது மூன்று விதமாக நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு. முதலில் சாதகமாகவும் சாதனை படைக்கக்கூடிய தசாபுத்திகள் துலாலக்னத்திற்கு எப்படி என்பதை பார்ப்போம். முதலில் துலாலக்னத்திற்கு தர்ம கர்மாதி யோகத்தை தரக்கூடியவர் 9 கூடியவர் புதன், 10 கூடியவர் சந்திரன். இவர்கள் புதன் 9இலே ஆட்சி பெற்று 10 கூடிய சந்திரன் 3இலே தனுசிலே இருந்தாலும் அவர் பௌர்ணமி சந்திரனாக இருந்தால் இப்படிப்பட்ட தசாபுத்தி நடக்கும்போது சந்திர தசையானாலும் சரி புதன் தசையானாலும் சரி மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது உண்மை. இவர்களுக்கு இருவரில் ஒருவருக்கோ அல்லது இருவருக்கோ குரு சம்பந்தம் கிடைத்தால் இன்னும் மிக மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். உடன் சுக்கிரன் சேர்ந்தாலும் மிகப்பெரிய பலம். அதேபோல் 7ஆம் இடத்திலே சூரியன் புதன் 11 இருந்து குரு இருந்தாலும் தசை நடந்தாலும் மிக மிக அற்புதமாக இருக்கும். காரணம், 9 குடைவர் 11ஆம் வீட்டு அதிபதி உடன் உச்ச சூரியனுடன் சேர்ந்து ராசியிலே சந்திரன் இருந்தால் அது சித்திரை மாத சந்திரனாக இருக்கும். அவர்களுக்கு சூரியனுடைய வீட்டிலிருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்கினால் அந்த புதன் தசையோ இல்லது சந்திர தசையோ சூரிய தசையோ மிக மிக அற்புதமாக இருக்கும். இந்த இடத்தில் பாதகாதிபதி என்கின்ற விஷயமெல்லாம் நடக்காது, மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதே உண்மை. அதே வேளையில் பரிவர்த்தனையாகி, அதாவது 10 குடையவர் 9இலும் 9 குடையவர் 10இலும் இருந்து, அதாவது புதனும் சூரியனும் பரிவர்த்தனையாகி குரு சம்பந்தம் அடைந்து தசை நடந்தாலும் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதே தர்ம கர்மாதி யோகத்தினுடைய அற்புதமான பலன்களாகும். ஆக பரிவர்த்தனை தர்ம கர்மாதி யோகத்தை பார்த்தோம், பரிவர்த்தனையும் உதாரணத்திற்கு ஒன்று பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே சூரியனும், அதாவது 11ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் 7இலும் 7ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் 11இலும் குரு பகவான் 3இலே ஆட்சி பெற்று இங்கிருந்து சூரியனையும் செவ்வாயும் பார்த்தால் இப்படிப்பட்ட பரிவர்த்தனை யோகம் இருந்தால் மிக மிக அற்புதமான முறையிலே, நிச்சயமாக அற்புதமான முறையிலே தசாபுத்திகள் மிக மிக அற்புதமான முறையிலே நடக்கும் என்பது தெளிவு. அது மட்டும் இல்லாமல் 1 2 பரிவர்த்தனையாக ஆகியிருந்தாலும், அதாவது 1ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் 2 கூடிய செவ்வாயும் பரிவர்த்தனையாக இருந்தாலும் அற்புதமான முறையிலே யோகமான தசாபுத்தி சுக்கிர தசையாக இருந்தாலும் செவ்வாய் தசையாக இருந்தாலும் நடக்கும். இவர்களுக்கு வளர்பிற சந்திரனோ அல்லது புதனோ சம்பந்தப்பட்டால் மேலும் அற்புதமாக இருக்கும். ஆக தர்ம கர்மாதி யோகத்தினுடைய பலன்களையும் நல்ல பரிவர்த்தனையும் பலன்களும் ஆக நடந்தால் துலாலக்னக்காரர்களுக்கு நடக்கின்ற தசை மிக மிக யோகமாக இருக்கும். நாம் சொல்கின்ற மாதாந்திரத்தில் சொல்கின்ற பலன்கள் இப்படிப்பட்ட துலாலக்னக்காரர்களுக்கு நாம் சொல்கின்ற பலன் சொல்வதை காட்டிலும் கூடுதலாக அவரவர் வயதிற்கேற்றாற்போல் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதே அடிப்படை விஷயமாகும். மற்றபடி சாதாரணமாக எனது வாழ்க்கை நல்லபடியாக போய்கொண்டிருக்கிறது என்பதற்கு ராசிநாதனான சுக்கிரன் ராசியிலே ஆட்சி பெற்று இருந்தாலும் சரி, அல்லது உச்சமடைந்தாலும் கவலையில் உச்சமடைந்திருந்து இருந்தாலும், அவர் ஆறிலே மறைந்தாலும் உச்சமடைந்திருந்தாலும் நல்லபடியாக போகும். பெரிய சங்கடங்களெல்லாம் கவலைகளெல்லாம் இருக்காது. ஏழில் இருந்தாலும் நல்லபடியாக இருக்கும். 4 5 கூடிய சனி 4லோ, குறிப்பாக 4லோ இருந்து 10லே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தாலும் அற்புதமாக இருக்கும். 3லே இருக்கக்கூடிய குரு பகவான் 3லே ஆட்சி பெற்று 7 ஆட்சி பெற்ற செவ்வாயை பார்த்தாலும் செவ்வாய் திசை சாதாரணமாக நல்லபடியாக இருக்கும். ஆக சாதாரணமாக நட்பு வீட்டிலும் கெடாமலிலும் 6 8 12 கூடியவர் தொடர்பு இல்லாமல் தசை நடந்தால் துலாலக்கணக்காரர்களுக்கு மிக மிக சாதாரணமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் மன அமைதியாக குடும்பம் பூர்ணமான நிம்மதியாக இருக்கும். பெரிய சாதனை இல்லை என்றாலும் சோதனைகளும் சறுக்கல்களும் நிச்சயமாக இருக்காது என்பதை ஒரு சில உதாரணங்கள் மூலமாக சொல்கிறோம். ஒட்டுமொத்தமான உதாரணத்தையும் நாம் சொல்லிவிடவில்லை. ஆனால் மிக மோசமான சூழ்நிலைகள் என்று பார்த்தால் சனி பகவான் 4 5 குடைவராகி 7 நீச்சமாகி அங்கே ராகு கேது சம்பந்தப்பட்டாலோ நிச்சயமாக மிகப்பெரிய சர்க்கிள் தான். 10லே செவ்வாய் நீசமடைந்து அங்கே சனி சம்பந்தப்பட்டோ அல்லது ராகு கேதுகள் சம்பந்தப்பட்டாலோ பெரிய சங்கடங்கள் தான். 1ஆம் வீட்டதிபதியும் 12ஆம் வீட்டதிபதியும் பரிவர்த்தனைப்பட்டு ராகு கேது சம்பந்தப்பட்டாலோ அல்லது 6ஆம் வீட்டில் சனி இருந்து உடன் அங்கு ராகு கேதுகள் சம்பந்தப்பட்டு இருந்தாலோ பெரிய சங்கடங்கள் தான். குரு நீசமடைந்து அவருக்கு சுபர்கள் யாரும் தொடர்பு இல்லாமல் போனாலும் அந்த குருதசையும் நீசபங்கம் அடையாமல் போனால் ஆறுக்குடிய பலன்கள் மிக மோசமாக இருக்கும். ஆக துலாலக்னக்காரர்களுக்கு யோகமான தசா காலம் என்பது உயர்ந்த பரிவர்த்தனையாலும் தர்ம கர்மாதி யோகத்தாலும் நடக்கக்கூடியது. சராசரியான வாழ்க்கை அந்தந்த கிரகங்கள் கெடாமல் ஆட்சி உச்சமோ அல்லது நட்பு வகையில் இருக்கும்போது நல்லபடியாக வாழ்க்கை போகும். மிக மோசமான சூழ்நிலைகள் எல்லா விதமான சங்கடங்களும் அந்தந்த வயதிற்கேற்றாற்போல் வரக்கூடிய அமைப்புகள் மேலே சொன்ன சாதனையற்ற ராங் பரிவர்த்தனையாலும் மோசமான 6 8 12 கூடியவர்கள் கிரகங்கள் செவ்வாய் சனி போன்ற கிரகங்களுடன் ராகு கேது சம்பந்தப்பட்டு நீச்சமோ 6 8 12 மறையக்கூடிய வகையில் நடந்தால் அந்த துலாலக்கணக்காரர்களுக்கு சொல்லன்னா கஷ்டங்கள் வரும். அப்படிப்பட்ட தசாபுத்தி நடப்பவர்களுக்கு நான் மட்டுமல்ல எந்த ஜோசியர் பொது பலன் ஆஹா ஓஹோ என்று சொன்னாலும் நடப்பதற்கு மிக மிக குறைவுதான் என்பது மிக தெளிவாக நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம்.